சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமியை அம்பாளை வழிபாடு செய்வது நமக்கு நூறு மடங்கு பலன் தரும் என்றார் அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் அம்பாளாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு செய்வது ஆயிரம் மடங்கு பலன் தரும் என்று சொல்லலாம் அதிலும் அமாவாசை வெள்ளிக்கிழமை இரண்டும் சேர்ந்து வரும் இன்றைய தினம்னா அம்பாலை நினைத்து அம்பாளை பிரார்த்தித்து கொண்டு கேளுங்கள் கட்டாயம் நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் இதுவரை நாம் வேண்டி கிடைக்காத அனைத்தும் கிடைக்கும் பித்ருக்களினுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெறலாம் ஏழு தலைமுறைகள் இருக்கக்கூடிய சாபங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதாக பல விதமான பலசுதியை அடக்கிய

मम सर्वारिष्टनिवृत्त्यर्थं सर्वकार्यसिद्ध्यर्थं श्रीकालिका परमेश्वरीप्रीत्यर्थं ध्यान आवागणादिषोडशोपचारपूजां करिष्ये शवारूढां मगाभीमां गोरदं असन्मुखीं चतुर्भुजां खड्गमुण्डवरा भयकरं शिवाम् முண்டமாலாதாம் தேவி நலஜ்ஜ్వாம் திங்கம்பரா ஏவம் சஞ்சிந்தயே காலீ ஸ்மशान ஆலய வாசினீ யா காலிகா ரோக ஹரசுவந்த்யாஹ வஷ்யை ஸமஸ்தேய்யேய வஹார தக்ஷை ஜெனைர் ஜனானாம் பய ஹாரினீத் சாதேவ மாதாமை சௌக்்யதாத்ரி யாமாயா பிருகிருதி சக்தி சண்ட முண்ட விமர்தினி சாப்பூஜ்ய ஓம் காலி தியமி ஆக்ச வரதேவிதோதி பூஜா மூகாண்டி நமஸிரி ஓம் காலிகா நம ஆகையே அணேகரத்னா

गंध पुष्पाक्ष धैर्युक्त अर्घ्यम संपादितम मया कृगाण मगा देवी प्रसन्ना भव सर्वदा ओम श्री कालिका देव्य नमगा अस्त योग अर्घ्यम समर्पयामी आजम यदा दया देवी भक्तिर्मे चला कुरु मे वरम देगी पर परम गति ओम श्री कालिका देव्य नमगा मुखी आचमनीय समर्पयामी പയോധതികൃതം ക്ഷൗദ്രം സിതയാവിത പഞ്ചാമൃതമണേനസ്നം ദയാണിതം ശ്രീകാളിമകൃതം സമർപ്പമേ ചാണ്ടവീതോയമാനീതം ശുഭം കർപ്പൂരസംയുത സ്പ്പിരസ്ത്രേട്ടേ ത് പുത്ര ഫല പ്രധാന ഓം ശ്രീകാളിമക ശുദ്ധോദ സ്നം സമർപ്പമേ

ந்தராங்கசக்திதி கல்பையமியமராச்சிதி ஓாபரே பரமான சௌபாக பரிப்பூர்ணித்தரீ பரமையீம் மகா கந்தம் சமைய குங்குமம் காந்திம் திவ்யம் காமிசம்பாரிதேவிசீத பரமே காலி நமகா குமம் சமர் சிந்தூரமரு ஜபாசுமசன்னிபம் பூஜிதாதிமாதா பிரசீத பரமீ காலி நமகா சிந்தூரம் சமர் சம் கஜம் ரமியம் சுபகே சக்தி கே பரமேஸ்வரி ஓம் ஸ்ரீ காளிகா நமகா கற்பூர ஜோதிருப்பரமேரி ஓம்ீகா நமக்கு கஜம் சமர்மே ஹரிதிரஞ்சிதேவீ சுகசாக தூஜையம் சுகசாந்தி பிரயச்சமே ஓம்ீகா நமக்குச்சூர்ணம் சமர் சந்தன்கூரம் குங்குமம் ரோச்சன ததா கஸ்தூரியாதி சுகந்தாம் விலேபயே ஓம் கஸ்தூரிய சர்வேஷு விளேபம் நமக சமர்ப்பயாமி பரிமவியா சமர் சௌபாசூ சௌயுதே கண்டே கிருகாணேஜி சௌபாகம் தேகி மீ சதா ஓம் காளிகா நமக சௌபாக்கூத்தம் சமையதா குங்குமமோகேன அக்ஷா பிஷோனாக

மகாதேஜோமோஜம் தாசி துப்பீதோ சர்வாழிகா நகா தீபம் தசையே அண்ணம்விதம் சுவா ரவிதே கிருக்ததாவி பத்தேச்சாம் கரு ஓம் காயை நகா நைவேத்தியம் சமர் பலாணி ஓம் சமர்ப்பயாமி நிரந்தரமகம் வந்தே சண்டிகே திராட்சா கதீபனிகேட்சு பிரதிச்சா ஓம்ீகாத்துப்பாபேவிரந்தமம்பேதவண்டே ஓம்ீகாழிகை நமக்குனந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பீ எலாலவங்க கத்தூரி கற்பூர சுரேஸ்வரி ஓம் ஸ்ரீ அப்பீ ஓம்ீகா நமகா தாம்பூலம் சமர் பூஜாஃபலியம் தவிரேஸ்வரீஸ்வரீஸ் தின மீ பிரீத்த பூர்ணான் கருமனோன் ஓம் ஸ்ரீ காலிகா நமகா திணான் சமர்ப்பீ

ನಮಸ್ತೆ ಜಗದೀ ನಮಸ್ತೆ ಭಕ್ತವತ್ಸಲೇ ಓಂ ಶ್ರೀಗಾಳಿ ಆತ್ಮ ಪ್ರದಕ್ಷಿಣ ನಮಸ್ಕಾರಾನ್ ಸಾಮರ್ಪಿರ್ಥಾಯಗದೇತವೆ ಸಾಂಗ ಪ್ರಣಾಮ ಪ್ರಯತ್ನ ಮೃತಗ ಓಂ ಶ್ರೀಗಾಳಿ ದೇವ್ಯೈ ನಮಗ ದಾಟಾಂಗ ನಮಸ್ಕಾರಾನ್ ಸಾಮರ್ಪ ಸಹಸ್ರ ಕ್ರಿಯೆ ಕರ್ಣಿ ಮ ದಾಸಯತಿ ಮಾಂ ಮಸ್ವ ಪರಮೇಶೀ ಆಗಂ ನಜನ ಪೂಜಾ ನಾಳಸ್ವ ಪರಮೇಶ್ಶರೀ ಮಂತ್ರಹೀನ ಕ್ರಿಯಾಹೀನ ಭಕ್ತಿಹೀನ ಬರತ್ಪರೆ ಯ ಮ್ಯಾ ದೇವಿ ಪರಿಪೂರ್ಣ ತತ್ಸ್ತುತಿ ಅನೆಯ ಮೃತವಾಗನಾ ಷೋಡಶೋ ಬಜಾರೂಜನ பகவதி சர்வத் பரமேஸ்வரி சுப்பிரீதா வரதாத்து அகல மருக்கணும் மாத பாம் காலி நமகா பிரிருமி இடம் போதிதமாத்த ஓம் சாந்தி தேவியை பல பேர் அறியாத இன்றைய தினம் கேட்டால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும் நாம் விரும்பியது அனைத்தையும் அம்பாள் தந்தே தீர்வாள் என்பதாக பல சுத்தி கட்டாயம் ஏழு பேருக்கு பகிருங்கள் அவர்களண்டும் கூறி நாளைக்குள்ள சந்திக்கலாம் தைதே சங்கர ஹரஹர சங்கரீவா போற்றி